நண்பா, உன் வாழ்க்கையில முன்மாதிரி யாரும் இல்லை. ஏன்னா நீ தான் இன்னொருத்தனுக்கு முன்மாதிரி ஆகப் போறவன். நீ ஒரு விஷயத்தை நம்பி நடக்க ஆரம்பிச்சப்போ கைப்பிடிச்சு நடத்த யாரும் முன் வரல. இப்படித்தான் வாழணும்னு சொல்லி கொடுக்க ஒரு குரலும் உன் அருகில் இல்லை. ஆனா அதுக்காக நீ உன் வாழ்க்கைய குறைவா நினைக்கல. சாக்கு சொல்லி சமாளிக்க ஆள் இல்ல. ஏன்னா நீ ஒரு கல் நெஞ்சக்காரன். வழி இல்லைன்னு நீ பின்னே நிக்கல. வழி இல்லாத இடத்துல நீ ஏன் நடக்க ஆரம்பிச்ச? வழி காட்ட யாரும் இல்லாத இடத்துல புதிய பாதையை உருவாக்குறவன் தான் உண்மையான சாதனையாளன். நீ பிறரை போல உருவாக்கப்படல. பிறரை நகலெடுக்க நண்பா நீ பிறக்கவே இல்லை. உன் முன்னால சவால்கள் வந்தாலும் அதை தாங்கி அதை உடைக்க உன்னால முடியும். ஏன்னா ஒவ்வொரு தடையும் ஒரு பாடம், ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு வலிமை. இன்னைக்கு உன் வாழ்க்கையில முன்மாதிரி இல்லாம இருக்கலாம். ஆனா நாளைக்கு உன்னை பார்த்து யாரோ ஒருத்தன் நிமிர போறான். நானும் சாதிக்க முடியும்னு நம்ப போறான். அப்போ இந்த உலகம் ஒண்ணு புரிஞ்சுக்கும். என் நண்பா உனக்கு முன்மாதிரி இல்ல, முன்மாதிரி ஆக போறவன் நீ.